அது என்னது?
அது கோயிலுக்கு கொடுத்த பிரசாதம்.
ஏய், 7 நாள் பிரசாத்தி சேர்த்து ஒன்றா கலக்குறாங்கடா.
சாப்பிட முடியல, கம்முனு இரு, கண்ணு வைக்காத.
பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிடு சாப்பிடு.
ஏன் சாப்பிட முடியல நிஜமாவே. கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சிருக்கான். அதுல கொஞ்சம் தான் எடுத்தனே தெரியும்.
பார்த்துக்குங்க, இது கொஞ்சம், இது பாருங்க, பார்த்துக்குங்க, இது கொஞ்சம்.
அனுசியப்ப நீ பண்றது அனுசியப்போ.
இங்க பாருங்க. இங்க பாருங்க.
ஏன் கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சிருக்கேன்.
சாமியை பேரை சொல்லி பக்கத்தில் உக்காஞ்சி இப்படி 7 நாளுக்கு சாப்பிடாம இருக்கிறன்றதுக்கோசம் இப்படியா? பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க.
இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாபு. நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கோம் சாப்பாடு.
கரெக்டு தான், அதான் கொஞ்சம் தான், அதை தான் பார்த்தேன், கொஞ்சம் தான் அதான் இருக்கு. சூப்பர். நீ கட்டு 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 நடக்கட்டும். இதுக்கப்புறம் என்ன ஆகுதோ பார்த்தலாம். 7 நாளுக்கு சேர்த்து ஒரே நாள் டூம்.
ஏய், சாப்பிட முடியல மங்குஸ் பண்ண கடுப்பேத்துற நீ வேற.
நீ சாப்பிடு சாப்பிடு, நான் பார்த்துக்கிறேன், சாப்பிடு நீ.
அனுசியப்ப நீ கிண்டல் பண்ணாத போ, எனக்கு சாப்பிட வேணாம் எனக்கு.
முருகா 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 முருகா. சரி சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. திஷ்டி ஆகிடு போகுது, சாப்பிடு சாப்பிடு. இல்லை இல்லை, சாப்பிடு சாப்பிடு, பார்க்காத, சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு சாப்பிடு.
கட் பண்றியா?
சாப்பிடு சாப்பிடு.
செம்ம டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லிட்டு.
சாப்பிடுமா, உனக்கு இல்லை சாப்பாடா? நீ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. உனக்கு இல்லை சாப்பாடா? சாப்பிடு.